புதஞ்சிருக்கு. தமிழிலே மிகப்பெரிய ரகசியங்கள், மூச்சு காற்று இயக்கம், ஆன்ம இயக்கம், பிறவி பிணி தீர்ப்பதற்குரிய மருந்து ரகசியமெல்லாம் அந்த தமிழ் இருக்குது. பிள்ளைகளை ஒரு மூன்றாம் வகுப்பாவது படிக்கணும். ஆங்கிலம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல. தமிழ் படித்தால், தமிழ் படிப்பது பண்பு வளர்ப்பதற்காக, உலக நடை அறிந்து கொள்வதற்கு ஆங்கிலம் அவசியம். தமிழும் ஆங்கிலமும் உலக மக்களுக்கு அவசியம். ஆகவே தமிழ் படிக்க வேண்டும் நினைப்பதாவது புண்ணியம். புண்ணியவான்கள் உருவாக்கியது தமிழ். ஆகவே தம் பிள்ளைகள் தமிழ் படிக்க வேண்டும். அந்த பண்பை நீங்கள் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். ஒரு வேண்டுகோள் தான். யாரையும் அந்த மாதிரி ஆங்கில பள்ளியில் கொண்டு போய் தடுக்க மாட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை. இப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறோம். ஆகவே உங்கள் பிள்ளைகள் தமிழ் படிக்க வேண்டும், கடவுள் ஆசி பெற வேண்டும், பாவ புண்ணியத்தை அறிந்து கொள்ள தமிழ் படிக்க வேண்டும், பண்பாளனாக தமிழ் படிக்க வேண்டும், தன்னை பற்றி அறிந்து கொள்ள தமிழ் படிக்க வேண்டும், ஒப்பரு அறிந்து கொள்ள தமிழ் படிக்க வேண்டும், மனிதாயமான உள்ளவனாக மனிதாயமான உள்ளவனாக வாழ தமிழ் படிக்க வேண்டும், ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க தமிழ் படிக்க வேண்டும், புலால் உண்ணாதிருக்க தமிழ் படிக்க வேண்டும், சிறிது வேறுபாட்டில் பயனில்லை என்பது அறிந்து கொள்ள தமிழ் படிக்க வேண்டும், தன் நிலையை உயர்த்திக் கொள்ள தமிழ் படிக்க வேண்டும், நரதடி மூப்பை வெல்வதற்கு தமிழ் படிக்க வேண்டும், கவத்தை வெல்வதற்கு மனிதன் வஞ்சிக்குள் கவம் அதை வெல்வதற்கு தமிழ் படிக்க வேண்டும், பரிணாம வளர்ச்சியில் விடுபட தமிழ் படிக்க வேண்டும், மரணமில்லா பெருவாழ் பெற தமிழ் படிக்க வேண்டும் சொல்லி தமிழ் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். ஆகவே நீங்கள் எல்லாம் தமிழும் ஆங்கிலமும் உலக மக்களுக்கு இரு கண்கள் போன்று. ஆகவே நீங்கள் எல்லோரும் பிள்ளைகள் தமிழ் படிக்க வேண்டுகோள் விடுகிறேன். ஒரு வேண்டு திருவடியை வணங்கி கேட்டுக்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த சங்கத்தில் உள்ளவர்கள் வாழ வேண்டும் நினைக்க வேண்டும். எனக்கு வயதாகிவிட்டது, நீங்கள் என்னையும் மனமாற வாழ்த்த வேண்டும். நீங்கள்லாம் மனமாற வாழ்த்தினால் நான் மேற்கொண்ட தவம் சிறப்பாக முடியும், நான் முன்னேற்றம் அடைய முடியும். ஆகவே நீங்கள் இந்த மனமாற வாழ்த்த வேண்டும் சொல்லி நீங்கள் வாழ வேண்டும், உங்கள் சந்ததி வாழ வேண்டும் என்று மனமாற உங்களை வாழ்த்தி இது நேரம் வரையிலும் முனசப்பட்டு சில கருத்து நான் பேசியிருந்தாலும் கற்றுணர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.